பார்ட் டைம் அரசியல்வாதி அப்படின்னு உங்க தலைவர் மீது விமர்சனம் வைக்கப்பட்டது. இந்த சுற்றுப்பயணமும் அதுக்கு பதிலளிக்கும்னு பார்த்தா இது பார்ட் டைம் சுற்றுப்பயணம்னு விமர்சிக்கப்படுது.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி ஏழு வரையும் புரட்சி தலைவர் அவர்கள் வந்து புரட்சி பயணம் மேற்கொண்டார்.
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தப்படுத்திக்கிட்டேன்.
அது போல புரட்சி தலைவர் டூ பாயிண்ட் ஜீரோ ஆகிய நம்ம புரட்சி தலைவர் டூ பாயிண்ட் ஜீரோ.
என்ன சொன்ன?
புரட்சி தலைவர் டூ பாயிண்ட் ஜீரோ.
இவரா?
ஆமாங்க.
கூச்சமே இல்ல.
திருப்பி சொல்லுங்க, சரியா கேட்கல.
புரட்சி தலைவர் டூ பாயிண்ட் ஜீரோ. புரட்சி தலைவர் டூ பாயிண்ட் ஜீரோ.
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
திருப்பி சொல்லுங்க, சரியா கேட்கல.
புரட்சி தலைவர் டூ பாயிண்ட் ஜீரோ.
அப்படியா?
ஆமா.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
வீக்கெண்ட்ல மட்டும் போறீங்களேங்கறாங்க. வீக்கெண்ட் தான் கால் ஷீட்டா அப்படின்னு விமர்சிக்கப்படுது.
அது காரணம் என்ன? காரணம் காரணம் ஓஹோ, காரணம் நான் சொல்லவா?
நாங்கள் வந்து அதுவும் ஸ்கூல் நாள் அன்னைக்கு லீவு. நாங்கள் சனிக்கிழமை தான் பதிமூணாம் தேதி திட்டமிட்டு அன்னைக்கு ஸ்கூல் காலேஜஸ் லீவ் நாள். அன்னைக்கு
ஸ்கூல் காலேஜ் பசங்களுக்கெல்லாம் அந்த நாள் தான் லீவு, அப்பதான் எனக்கு கூட்டம் சேரும் அப்படின்னு.
உங்க விஜய் வந்து சனிக்கிழமை மட்டும் தான் வருவாரு. ஏன் சனிக்கிழமை மட்டும் வரணும்? அவருடைய ரசிகர்கள் பூரா பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருக்கான். மத்த நாட்களை கூட்டம் போட்டா அவனுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுமா இல்லையா? அதனால சனி ஞாயிறு தான் அவன் ஃப்ரீயா இருப்பான். அதனால சனிக்கிழமை கூட்டம் போட்டிருக்கான்.
ஆனா நீ பயங்கரமான ஆளியா, எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் கரெக்டா சுமல் பண்ணி வந்துடுற, எப்படியா?
பாய்ஸ் நல்லா ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
கண்ணியத்தை பத்தி க கட்டுப்பாடை பத்தி எல்லாம் திமுகவினர் பேசலாமா? எங்களுடைய தொண்டர்கள் வந்து வெற்றி தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கு
புரட்சி தலைவர் டூ பாயிண்ட் ஓ ஓட்டிங்களே.
ஏங்க
ஏன் பதறுது அரசு? ஏன் இவ்வளவு நெருக்கடி? இதுவே தெரியலையா இதோடைய தாக்கத்தை கட்டியங்கூறி சொல்ற மாதிரி?
அவங்க எல்லா கட்சிக்குமே கட்டுப்பாடு விதிப்பாங்க. இவங்களுக்கு அரசியல்ல புதுமுகமாக இருக்கிறதுனால இவங்களுக்கு அது புரியலைன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு ஒரு இடத்துல மக்கள் எந்திரிச்சு மேல வந்து சந்திக்க கூடாது அப்படின்லாம் எங்களுக்கு கண்டிஷன் போறீங்களே. இதே இது
போன போன முறை அவர் வந்து மேல ஏறின போது தப்புன்னு குதிச்சாங்களா இல்லையா சார்?
ஏயா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க வந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
எங்க தலைவர் மக்கள் தலைவர், அதனால கூட்டம் கூட்டத்தான் செய்யும். மக்கள் தலைவர்கள் கூட்டம் கூட்டத்தான் செய்யும். அதுக்கான மேனேஜ்மெண்ட் செஞ்சுதான் ஆகணும்.
கும்பல் கூடிருச்சுங்கிறதுனாலயே நாங்க பெரிய தலைவராயிட்டோம், மத்தவங்க எல்லாம் சின்ன தலைவராயிட்டாங்கிறது எவ்வளவு அபத்தமானது. இது வந்து சினிமா நடிகர்களுக்கு, உச்சபட்ச நடிகர்களுக்கு இருக்கக்கூடிய வழக்கமான ஒரு விஷயம்.
ஏங்க இதெல்லாம் அந்தந்த சீசன்ல அவன் திங்கிறது தான். இத போய் அதிசயமா சொல்லிட்டு இருக்கீங்க லூசு மாதிரி.
யாரு திரைப்பட நடிகர்கள் வந்தாலும் கூட்டம் வரும். இதை வந்து வந்து ஒரு பெரிய பெருமிதமாகவும் இதனாலேயே ஆட்சிக்கு வந்துருவோங்கிறதுலாம் ரொம்ப அபத்தமா இருக்கு. இதெல்லாம் ஒரு தகுதின்னு நீங்க சொல்றீங்கன்னாலே ரொம்ப வேடிக்கையானதாக இருக்கிறது.
பாஸ், அவங்க உங்களை கலாய்க்கிறது எனக்கு கோபமா வருது பாஸ்.
அது சிரிச்சின்னு தான் சொல்லுவியா?
புரட்சி தலைவர் போல கோடிக்கணக்கான வீட்டுல அண்ணனா தம்பியா குடும்பத்துல ஒருத்தரா இருக்கார் வெற்றி தலைவர் தளபதி அவர்கள்.
அதைத்தாங்க நான் விஜய்க்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க ஏன் ஏன் தரப்புக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
மக்கள் அவர் மேல வச்சுக்க அன்பால் அவர் சிஎம் ஆவார். அதை நீங்க பாப்பீங்க.
நான் வந்து வாரத்துல ஒரு நாள் விடுமுறை நாள் அரசியல் செய்யக்கூடியவங்க. சனிக்கிழமை நீங்க அரசியல் செய்றீங்க, கடைசியா முடிக்கும் போது ஞாயிற்றுக்கிழமை அரசியல் செய்றீங்க. உங்களுக்கு அரசியல் என்பது அன்றாட நிகழ்வுங்கிற விவரமே உங்களுக்கு இன்னும் வந்து சேரல, விவரம் பத்தாம இருக்கிய.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
இந்த மாநாட்டினுடைய பேச்சுல எவ்வளவு சந்தர்ப்பம் விஜயனுடைய பேச்சுல நீங்க பாருங்க, நீட்டை கோட் கோட் பண்ணி பேசுறாரு. இதை நீட்டை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தின காங்கிரஸ், அதை பத்தி ஒரு வார்த்தை பேச மாட்டீங்க.
ஒண்ணு இல்ல, சும்மா பேசிக்கிட்டு.
கச்சத்தீவை பேசுறீங்க, கச்சத்தீவு எடுத்துறீங்க, ஓகே ரைட்டு பேசுங்க. கச்சத்தீவு தாரை வார்த்தது அதே இந்திரா காந்தி இல்லையா?
அப்ப நீங்க முன்னால போங்க, நான் பின்னால போய் போங்க சொல்ல, போங்க சொல்ல, போங்க.
ஒருவேளை திமுகவில் இருந்து காங்கிரஸோ அண்ணா திமுக இருந்து bjp யோ கலந்துட்டாங்கன்னா காங்கிரஸோடைய அதிமுகவுடைய போறதுக்கு விஜய்க்கோ தவெகக்கோ எந்த தயக்கமும் இருக்கு. அதனாலதான் அண்ணா திமுகவையும் காங்கிரஸையும் விமர்சிக்க தயங்குகிறார்.
அதான் நான் யாரும் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நான் மறுபடியும் லுக்கு லூசுல விடு.
இன்னும் நான் கேட்கிறேன், மதுரையில மாநாடு போட்டார்லங்க, மதுரையில பேச வேண்டியது முல்லை பெரியார் பிரச்சனை ஏன் பேச மறுக்கிறாரு? ஏன்னா முல்லை பெரியாருக்கு எதிராக இவர் பேசிட்டார் அப்படின்னா அடுத்து ஜனநாயகன் படம் கேரளால ஓடாது.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
கமலஹாசன் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார், தமிழ்ல இருந்து பிரிந்ததான் கன்னடம்னு சொன்னாரு. இதுக்கு கர்நாடகாவில் அவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. தக் லைஃப் படத்தெல்லாம் ஓட ஓடாமாக்குனாங்க, இவ்வளவு நடந்துச்சுல்ல, ஒரு வார்த்தை பேச வேண்டியது ஏன் பேசல? ஏன் பேசலன்னா முல்லை பெரியாருக்கு பேசினா எப்படி கேரளால ஜனநாயகம் படம் ஓடாதோ அதே மாதிரி இங்க இதை குறித்து பேசணும்னா கர்நாடகாவில் அதே ஜனநாயகம் படம் ஓடாது.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
நான் கேட்கிறேன், அஜித் குமாருடைய படுகொலையை பேசுறேன், கவினுடைய ஆணவ படுகொலையை ஏன் பேச மாட்டேன்?
தீர்மானம்.
அப்ப அங்க என்னன்னா அந்த ஆணவ படுகொலையில தொடர்புடைய சுர்ஜித்தை சார்ந்த அந்த சமூகத்தினுடைய வாக்கு நமக்கு வராம போயிருமோன்ற அச்சம்.
பாஸ், உங்களை ஓவரா கும்பிட்டு போயிட்டான். சூடா கொஞ்சம் சூப் சாப்பிடுங்க.
இவ்வளவு ஆப்புக்கு அப்புறம் ஒரு சூப்பா.
அதாவது பதினஞ்சு வருஷமா கட்சி நடத்துறவங்க தன்னோட சொந்த கட்சி வேட்பாளரே தோக்குறது கட்சி நடத்துறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க. டாக்டர் இளவஞ்சி அக்கா சொன்னாங்க, என்ன நான் தோக்கடிக்கிறதுக்கு நாம் தமிழர் மாவட்ட செயலாளர் தான் காரணம், திமுக மாவட்ட செயலாளர் காசு வாங்கிட்டு என்ன தோக்கடிச்சாருன்னு சொன்னாங்க.
ஒரு கட்சியை விட்டு வெளியே போகிறவர்கள் கட்சிக்கு எதிராக பேசுவாங்க. இன்னைக்கு மதிமுக விட்டு மல்லை சத்யா போயிட்டார், வெளியே போனா பேசுவார். திமுக வைகோ போனார் பேசுவார். கட்சியை விட்டு வெளியே போனவர்கள் கட்சிக்கு எதிராக தான் பேசுவாங்க. ஆனா தாவேக்காவுல கட்சியில இருக்கிறவங்களே கட்சிக்கு எதிராக பேசுறாங்க.
இப்ப என்ன பண்றீங்க, என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓ ஓகே, பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினொன்னுல வந்து இலை மலர்ந்தா ஈழம் மலரும்னு சொல்லி பரவசப்பட்டார்கள். இன்னைக்கு அதிமுக பத்தி நான் என்ன சொல்றேன்னா, நான் சொல்ற கேளுங்க சார்.
இல்ல, அந்த அந்த தேர்தலில் நீங்க பிரச்சாரம் பண்ணல, விஜய் பிரச்சாரம், எஸ்எஸ்சி பிரச்சாரம் பண்ணல.
சார் நாங்க பண்ணோம் சார், நாங்க இப்படி.
அணிலா உழைச்சாங்க.
இந்த பாரு, வீக்னஸ் வெளியே உனக்கு பின்னால வீராப்பு தேவையில்ல.
இளைய மலர்ந்தா இளம் மலர்ந்தாங்க. அதுக்கு அன்னைக்கு வந்து ஜெயலலிதா ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க. எனது கூட்டணி தலைமையிலான ஆதரவு பெற்ற ஆட்சி இந்தியாவில் அமைந்தால் அதன் மூலியமாக நான் அழுத்தம் கொடுத்து நான் பெற்று தருவேன். அதுக்கு இயக்கத்தின் சார்பில் வரவேற்று அறிக்கை கொடுத்திருக்காங்க. அப்ப அதுல எங்களுக்கு ஒன்றும் சிக்கல் இல்லை.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
நாம் தமிழர் கட்சி என்ன பாதிப்பு? நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு என்பது சித்தாந்தத்தின் அடிப்படையில் பெறப்பட்டது.
இல்ல, நீங்க அவரை ரொம்ப அதிகமா விமர்சனம் செய்யறதே அதனால உங்களுக்கு தாக்கம் இருக்குங்கிறத ஒரு பொருள் வருது இல்லை? ஏன் அவ்வளவு கடுமையா போகணும்? ஒருமையில வரைக்கும் போறீங்க, அணில் கத்துது, அங்குல் அங்குல்னு கத்துதுன்னு, இதெல்லாம் வந்து என்ன விமர்சனம்?
இல்ல, அணிலாக இருந்து உழைத்தோம்ன்றது நாங்க சொல்லல, அவர் தான் சொன்னார்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
ஏதாவது ஒரு கட்சி மாநாட்டில் தொண்டர்கள் வருவாங்க, சலசலப்பு இதெல்லாம் ஏற்படும், லட்சக்கணக்கான மக்கள் கூடும்போது ஏற்படும். ஆனா ஒரு கட்சி தலைவரை இவங்க வந்து பக்கத்துல போயிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு பேரிகேட் பத்தடிக்கு போடுறாங்க. அதுல கிரீஸ் தடவை இதெல்லாம் வேடிக்கை இல்லையாங்க இதெல்லாம்? ஒரு மாநாட்டினுடைய மேடையில ஒரு ஒரு திடல்ல பத்தாயிரம் சேர் உடைப்பட்டது தமிழ்நாட்டு வரலாற்று நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நல்லா இருக்க மாட்டானா நீ? டிக்டாக் பண்ற நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
கட்சி ஆரம்பிச்சிட்டார்ல, மாநாடு போட்டாரு, ரெண்டு மாநாடு போட்டாரு, எல்லாம் பண்ணிட்டாரு. இது வரைக்கும் எங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தல. ஒரு அரசியல் கட்சி தலைவர் தானே, பத்திரிகையாளரே சந்திக்க தாய்க்கும். ஏன்னா ஸ்கிரிப்ட்ல உள்ளதாக பேச முடியாது. மாநாட்டுல பார்த்தோம், திருப்பரங்குன்றம் விஜய், அது விஜய், இது விஜய் எல்லாம் பேசுறாரு.
நீங்க என்ன தெரியுமா சார், ஒரு ஈசல்.
அவருடைய பெயரே பார்த்து படிச்சதை பார்த்தோம்.